thank <laughs> you அம்மா வந்தாங்க இன்னின்னதுமே எவ்வளவு நார்மா பா பா என்னம்மா நம்ம யாரோ மாமான்னு உட்கார்க்கிரேனோம் அய்யோ அதெல்லாம் எதுக்கு அந்த என்ன

நான் போறாரு தயவு செய்து போறேன் மாமா அவ யாரு மாமா ஆமாங்க அடுக்கிறான் வேலைக்கார பையன் ஆந்திராவில் லாரி ஓட்டிங்க அம்மா லாரி ஓட்டுறீங்கன்னா வேலை லாரிக்கு துள்ளில் அவர் தான் வண்டி கை விடுறோம் எதுவும் ஆந்திரா லாரியா மீச பெருசா இருக்குதுன்னு வெள்ளை வேஷம் கொடுத்தோம் இப்போ மோச்சுக்கு நின்னுங்கிறான் பாரு

உன் மூக்கு ஐயோ உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி உனக்கு பல்லு அழகு சளி என்ன அந்த பள்ளியில் இருக்கும் பத்து நாள் மூட்டை அறிவடை அழுகை அதையெல்லாம் விட உள்ளே இருக்கும் தேங்காய் முடிக்கிற அறிவு

மனசித்தீர்ந்து விட்டதா தண்ணி தாங்க விட்டதுக்கா

நீங்கடா ஒரு கோவரம் ஒரு குப்பை மேடு ஒரு கோவரம் ஒரு குப்பை மேடு வீடு விட்டா அப்படியா நீங்கமாமா நீ குப்பை மேடு குப்பை இப்படி பூத்து குளங்க புதுமலர் செண்டங்க காச்சலிக்கிற என்ன என்ன எலக என்ன எலக அட எலக இந்த உலக எனக்கு மன மறைவில்லை